ஹலோ சித்தப்பு.
ஆ உஷா,
என்ன சித்தப்பு இது? பொண்ணு இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணி எல்லார் வாயும் அடைச்சிட்டா. அவ பண்ணதை பார்த்து அத்தையே அசந்து போயிருக்க மாட்டாங்க.
இதெல்லாம் அவளே ஒண்ணு செய்யல உஷா, சக்தி ஐடியா கொடுத்தா அவ பண்ணிருக்கா.
அப்படியா விஷயம்?
ம்.
அந்த மியூசிக் டைரக்டர் அவகிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணத டிவியில பார்த்து எனக்கே பதறிடுச்சு. அதை எப்படி இவ்ளோ தைரியமா இவ சமாளிச்சான்னு பார்த்தா இப்பதானே தெரியுது, சக்தி தம்பி கொடுத்த தைரியத்துலதான் இதெல்லாம் பண்ணிருக்கான்னு.
அவ உயிரையும் மானத்தையும் பணையம் வச்சு இப்படி ஒரு விஷயத்தை பண்ணதை பார்த்து உன் அத்தையே வாயடிச்சு போயிட்டான்னா பாத்துக்கோ. ஏன்?
ஆனா இவ நம்பர்ல இருந்தே அந்த வீடியோவை எல்லாருக்கும் பரப்பிட்டு அப்புறம் இவளே இவ்ளோ ரிஸ்க் எடுத்து எதுக்காக அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்?